முறுக்கு மாதிரி மொறு மொறுன்னு தோசை செஞ்சு சாப்பிட ஆசையாக இருக்கா? இனி மணிக்கணக்காக அரிசியை ஊற வைக்கவும் வேணாம், மாவை புளிக்க வைக்கவும் வேண்டாங்க. வெறும் அரை மணி நேரம் இருந்தால் போதுங்க. டக்குன்னு ஒரு தோசை மாவு ரெடி பண்ணி நல்லா மொறு மொறுன்னு சுட்டு சாப்பிட்லாம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தோசை மாவுக்கான அரிசியை நம்ம ஊற வச்சிடலாம். எந்த அளவில் நீங்கள் அரிசி ஊற போடுறீங்களோ அதை வந்து மூணு பாகமாக பிரிச்சுக்கோங்க. இந்த டம்ளர் அளவில் தான் நான் இன்றைக்கி அரிசியை ஊற போட போகிறேன். உதாரணத்துக்கு இந்த டம்ளரில் பாதி அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரோட கால்வாசி அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இன்னொரு கால்வாசி அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. எந்த பாத்திரம் எடுத்தாலும் மெஷர்மெண்ட் வந்து இந்த அளவில் இருக்கணும். இது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் அரிசி உளுந்து எல்லாம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாட்டி இதை நல்லா கழுவிடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். முதல்ல அரிசியும் உளுந்தையும் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவு பதத்துக்கு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைக்கும்போது ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பதமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு இந்த அரிசி கூட ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகாக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. மாவு கரெக்டான பதத்துக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதான், மாவு வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சிடலாம். மாவு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கல்லுப்பு சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அரிசி உளுந்து ரெண்டுமே ஊற வைக்கும்போது புதுசாக சேர்த்துக்கோங்க. பழைய அரிசி உளுந்தாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தோசை வந்து அவ்வளோக்கு நல்லா வராது. தோசை மாவு ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி பார்த்துடலாம். நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறையா வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தோசை எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வருது பாருங்கள். இந்த தோசைக்கு நம்ம சைட் டிஷ்னு எதுவுமே தேவையில்லைங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அரிசியை மணிக்கணக்காக ஊற வச்சு மாவை புளிக்க வச்சு இனிமேல் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி உடனடியாக ஒரு தோசை மிக்ஸை ரெடி பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ரொம்ப சிம்பிளாக கொஞ்ச நேரத்தில் முறுக்கு மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு தோசை ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.